Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. எல்லாருக்கும் advance happy new year, new year தின நல்வாழ்த்துக்கள். இப்போ வந்து நியூ இயர்க்கெல்லாம் ஒவ்வொரு நியூ இயர்க்குமே வந்து நம்மளோட மைண்ட் எப்படி இருக்கும், நம்ம ஒரு பெட்டரான சேஞ்சுக்கு போகணும், இந்த வருஷம் நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கணும், நல்ல க்ரோத் லைஃப்பில் இருக்கணும், பிஸ்னஸில் இருக்கணும், ஜாப்ல ப்ரமோஷன் இருக்கணும், மேரேஜ் ஆகணும். இந்த மாதிரி ஒவ்வொரு புது வருஷம் வந்து பிறக்கிறப்பவும் நம்மளோட மைண்டும் வந்து ரெஃப்ரெஷிங் ஆகும், ஒரு பெட்டர் சேஞ்சுக்கு போகணுன்ட்டு. ஸோ அந்த பெட்டர் சேஞ்சுக்கு அங்கே போகிறப்போ நம்மளோட எல்லா எஃபர்ட்ஸும் போட்டுட்டு தான் இருப்போம். நீங்கள் எல்லா எஃபர்ட்ஸ் எப்படி வேணாலும் போடுவீங்க. அது கூட சேர்ந்து இப்போ நம்மளோட லைஃப்பில் ரெண்டு விஷயம் நமக்கு ஈக்குவலாக இருக்கப்ப தான் சக்ஸஸ் பண்ண முடியும். ஒன்று நம்மளோட முயற்சி, இன்னொன்று டிவைன் பிளெஸ்ஸிங்ஸ், ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ், குலதெய்வத்தோட பிளெஸ்ஸிங்ஸ், யூனிவர்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ், இதுவும் வந்து நமக்கு வேணும். அதுதான் அதிர்ஷ்டம். ஒன்று நம்மளோட எஃபர்ட்ஸு, இன்னொன்று வந்து அதிர்ஷ்டம். இது ரெண்டையும் மேட்ச் பண்ணுறப்போ நம்மளை யாராலையும் எங்கேயும் ஹோல்டே பண்ண முடியாது. நம்ம நினச்ச விஷயத்த சாதிச்சே தான் தீருவோம். ஸோ எஃபர்ட்ஸ் வந்து போடுறது உங்கள் கையில். டிவைன் பிளெஸ்ஸிங்ஸை எப்படி அட்ராக்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறது இப்போ வந்து நான் உங்களுக்கு என்னால் சொல்ல முடியும். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக சேஞ்சஸ் வரும். இது வந்து புதுசாக நான் சொல்லவே இல்லை, இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாம் வந்து பயங்கர ரீச் ஆகி தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள், பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இது பயங்கர லைஃப்ல பெரிய சேஞ்சஸை கொடுத்துருக்கு. இந்த பே லீஃப் ரெமெடி எல்லாருக்கும் சொல்றதை விட எனக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கு. எனக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் அந்த வீடியோவே போட்டேன். அதுக்கப்புறம் நான் இன்னுமே வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன் இந்த மெத்தடை. ஸோ நிறைய பேர் ஃபாலோ பண்ணவங்க என்கிட்ட ஒரு நான் டெய்லியும் பேசுறதுல ஒருத்தராவது இதை பற்றி பேசாமல் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக சேஞ்சஸ் பார்த்துருப்பாங்க. ஸோ அதனால இப்போ இன்னும் நிறைய பேருக்கு தெரியல, இன்னும் வந்து என்ன பண்ணலான்றது ஒரு கிளாரிட்டி இல்லைன்னா ஒரு தெளிவான வீடியோவாக உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது தான் இந்த பே லீஃப் பரிகாரத்தோட வீடியோ. ஏன் வந்து இந்த பே லீஃப் யூஸ் பண்ணுறோம், பிரியாணி இலைன்னு சொல்லுவோம், பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவோம், பே லீஃப் இது வந்து ஹேர்பல் மேஜிக்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அந்த ஹேர்பல் மேஜிக்கில் இது வந்து சூப்பரான நமக்கு ரெமிடிஸில் வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். அதாவது ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பொருளுக்குமே வந்து ஒரு ஆறா இருக்குது. இப்போ வேப்ப மரம், வேப்ப மரத்தோட இலை, இதை சொன்னாலே நமக்கு என்ன வருது, ஒரு டிவைன்லி கனெக்டட் ஃபீல் தான் வருது. ஒரு ஸ்பிரிச்சுவலி கனெக்டடு, அம்மன் கோயிலில் தான் இருக்கும், மாரியம்மன் கோயிலில் தான் இருக்கும். ஸோ கடவுள் கூட சம்மந்தப்படுத்தி தான் நம்ம வேப்ப மரம், வேப்ப மரத்தோட இலைகள், அதோட மெடிசன் ரீதியாகவும் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு இதுதான். ஸோ அப்போ வேப்ப மரம்னாலே நமக்கு வந்து அது வந்து ஒரு பிளஸ்டான ஒரு விஷயம் தானே. அதே மாதிரி இதே காட்டில் ஏதாவது விளையிற மரமாக இருக்கும், முள்ளு மரமாக இருக்கும், முள்ளு செடியோட இலைகளாக இருக்கும். அதை வந்து நம்மளால் வந்து டிவைன்லி கனெக்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு இலைகளுக்குமே வந்து ஒரு ஆறா இருக்குது. ஸோ அந்த மாதிரி இதில் நம்ம பிரியாணி இலை யூஸ் பண்ணுறதுக்கு ரீசன் அதுதான். இதோட ஆறா ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். இது நம்ம கூட வந்து இது மேலே ஒரு இன்டென்ஷன் வச்சு நம்ம அதை போகிறப்ப நமக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி நமக்கு என்னெல்லாம் இதில் வைக்கிறோமோ அது நடந்தேவும் தீரும். ஸோ இது எப்படி பண்ணலான்றதை சொல்கிறேன். ஒரு பிரியாணி இலை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலை முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப டேமேஜ் இல்லாத மாதிரி, ஏன்னா எல்லா டைமும் பிரியாணி இலை சூப்பராகவே கிடைக்காது. சில ஒரு பேக்கெட் வாங்குறப்போ எங்கேயாவது பிஞ்சிருக்கும், கிழிஞ்சிருக்கும், அதெல்லாம் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட இருக்கிறதுல எது நல்ல நீட்டாக கொஞ்சம் லாங்காக இருக்கும் அந்த மாதிரி ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பிரியாணி இலையை எடுத்துட்டு இந்த இன்டென்ஷன் வந்து ஃபஸ்ட்டு எப்படி வைக்கணுன்றதை சொல்கிறேன். இது வந்து உங்களோட ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டைஸ் பண்ணுங்க. நீங்கள் நாலஞ்சு பிரியாணி இலை யூஸ் பண்ண வேண்டாம். ஒன்றே ஒன்று மட்டும் தெளிவாக பண்ணுங்க. ஒரே ஒரு கோல் மட்டும் வைங்க, ஒரே ஒரு இன்டென்ஷன் மட்டும் வைங்க. இப்போ நமக்கு நம்ம இருக்கோம்னா நமக்கு நிறைய தேவைகள் இருக்கும். நம்மளோட ஹெல்த்தும் நமக்கு வேணும், நம்மளோட ரிலேஷன்ஷிப்பும் பெட்டராக இருக்கணும், பண ரீதியான விஷயங்களும் பெட்டராக இருக்கணும், எல்லாமே நமக்கு அமைஞ்சு வரணும். ஸோ இதில் ஏதாவது ஒரு விஷயத்த ஃபஸ்ட்டு பண்ணுங்க. ஏன்னா இந்த பிரியாணி இலை வச்சு நம்ம என்ன இன்டென்ஷன் வச்சாலும் சக்ஸஸ் ஆகும். அது எல்லாத்தையும் போட்டு குழப்பாம இப்போ ரிலேஷன்ஷிப், உங்களோட ஃபேமிலி கூட யாராவது பர்டிகுலராக உங்களோட ஹஸ்பண்ட் கூட பெட்டர் ரிலேஷன்ஷிப் இருக்கணும், இல்லை ஒய்ஃபு கூட பெட்டர் ரிலேஷன்ஷிப் இருக்கணும், குழந்தைங்க கூட நல்லா இருக்கணும். இதில் ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், ஏதாவது ஒன்று மட்டும் பர்டிகுலராக சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை மாமியார் மருமகளோட ரிலேஷன்ஷிப் வந்து பெட்டராக இருக்கணும், அம்மா பொண்ணோட ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கணும், அப்பா பொண்ணு, மாமனார், உங்களோட பெரியப்பா சித்தப்பா சித்தி, இந்த மாதிரி யார் கூட வேணாலும் வச்சுக்கோங்க. யார் கூடயாவது ரொம்ப மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டுருக்குன்னா அதெல்லாம் வந்து தீர்ந்து இவங்க கூட நான் நல்லபடியாக பேசணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன். இப்போ வந்து நீங்கள் லவ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டு, உங்களோட பாய் ஃப்ரெண்டு, எப்படி வேணாலும் நீங்கள் இருக்கணும். எல்லாமே பியோரான இன்டென்ஷனாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இந்த இன்டென்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி படிக்கிறவங்களா இருக்கலாம், அவங்க வந்து ஒரு எக்ஸாமுக்கு கொடுக்க போகிறதா இருக்கலாம், இப்போ கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத போகிறவங்களா இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகணுன்ற ஒரு இன்டென்ஷனை இங்கே வைக்கலாம். அதே மாதிரி இப்போ பணம் ரீதியான விஷயங்களா, ஸோ அதில் வந்து உங்களுக்கு இந்த காசு இந்த இத்தனை நாளில் உங்களோட அக்கௌண்ட்டில் இருக்கணும், இந்த வீடு வாங்கணும், இந்த டைம் பீரியடில் வாங்கணும், இந்த லேண்டு வாங்கணும், இந்த கார் வாங்கணும், உங்களோட இஷ்டம். ஒரு பட் ஒரு ரீசனபிளாக பியோரான இன்டென்ஷனாக இருக்கணும், அவ்வளோதான். அதில் ப்ரியாரிட்டைஸ் பண்ணிவிட்டு ஒன்றே ஒன்றை மட்டும் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுங்க. அதை சூஸ் பண்ணி இந்த பிரியாணி இலையில் எழுதணும்.
இது எப்போ எழுதலாம் அப்படின்னு பார்த்தா, இப்போ நியூ இயர் வந்து கரெக்டாக வளர்ப்பிறையில தான் ஸ்டார்ட்டே ஆகுது. ஏன்னா முப்பதாம் தேதி வந்து அமாவாசை இருக்குது, ஒன்றாம் தேதியிலேருந்து நம்ம நியூ இயர்லேருந்து வளர்ப்பிறை ஸ்டார்ட் ஆகுது. என்னைக்கு பௌர்ணமி வரும் அப்படின்னா பதிமூணாம் தேதி பௌர்ணமி வருது. பதிமூணாம் தேதி காலையில் அஞ்சு மணிலேருந்து பதினாலாம் தேதி காலையில் அஞ்சு மணி வரைக்கும் பௌர்ணமி இருக்கு. இந்த நடுவில் எந்த டைம் வேணாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரமாக நீங்கள் பண்ணலாம். ஸோ ஸ்டார்ட் பண்ணுறது எப்பன்னா, நீங்கள் நியூ இயர்லேருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும், அதாவது பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து ஒவ்வொரு மந்த்துமே பண்ணுங்க. இது வந்து நான் கரெக்டாக நான் இப்போ உங்களுக்கு வீடியோ கொடுக்குறனால கரெக்டாக நியூ இயரோட கனெக்ட் ஆகி வருது. நீங்கள் அதுக்கு அடுத்த மாதம்னா இப்போ ஃபெப்ரவரி, ஃபெப்ரவரியில் பதினொன்றாம் தேதி பௌர்ணமி வரும். அப்போ எப்போ அமாவாசை முடியுதோ ரெண்டு நாள் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க, வளர்ப்பிறை வந்துடும். அப்போ வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அந்த அன்னைக்கு வந்து பேர்ன் பண்ணுங்க. ஸோ இது வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அப்போ இப்போ ஒன்றாம் தேதியிலேருந்து எப்போ வேணாலும் எழுதுங்க. இதில் எப்படி எழுதணும் அப்படின்னா, எழுதுகிற டைமிங்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் எப்போ வேணாலும் எழுதுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது பணம் ரீதியான இன்டென்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு க்ரீன் கலர் பென் யூஸ் பண்ணுங்க. டார்க் க்ரீனா லைட் க்ரீனா எது வேணாலும் இருக்கலாம். பணம் ரீதியான இன்டென்ஷனாக இருந்துச்சு, மணி எனர்ஜி அப்படின்னாலே க்ரீன் கலர் பெண்ணை யூஸ் பண்ணுங்க. இது வந்து கலர் தெரப்பின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அந்த கலர் தெரப்பியில் அந்தந்த பர்டிகுலர் கலரை சில விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுறப்ப அது வந்து நம்மளோட சக்ஸஸ் ரேட்டை அதிகம் பண்ணி கொடுக்கும், நமக்கு சீக்கிரமாக நமக்கு லைஃப்பில் வந்து சேஞ்சஸ் கொடுக்கும். ஸோ க்ரீன் கலர் பணத்துக்கு. இதே வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப்காக எழுதுறீங்க, உறவு முறைகள் மேம்படுறதுக்காக எழுதணும்னு நினச்சிங்கன்னா பிங்க் கலர் யூஸ் பண்ணுங்க. அந்த இடத்துல நல்ல சாந்தமான சூழ்நிலையும் அமைதியும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கையும் ஒரு லவ் அண்ட் பாண்டிங்கை பெட்டர் ஆக்கிறதும் வந்து பிங்க் கலர் ஃபேவரபுளாக இருக்கும். இதே வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்தாகணும், இதுக்கு வந்து ஒரு வெயிட்டிங் டைமே கிடையாது, இது இப்போ இது இது இந்த டைமை தாண்டுச்சுன்னா இது வந்து நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு ரொம்ப ஃபாஸ்ட் ரிசல்ட் வந்து வேணும்னு நினைக்கிற ஒரு விஷயத்துக்கு சிகப்பு கலர் பென் யூஸ் பண்ணுங்க. இதே வந்து ஹெல்த் ரீதியான விஷயத்துக்கு ஒரு ஹீலிங் நடக்கணும், ஹெல்த் வைஸ் வந்து பெட்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு அவங்க வந்து ப்ளூ கலர் பென் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த கான்செப்ட் வந்து யூஸ் பண்ணலாம். இல்லை உங்ககிட்ட வந்து இந்த இந்த பென் தான் அவைலபிளாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ப்ளூ கலர் வந்து காமனாக யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஒரு ஹீலிங் எனர்ஜிஸை வந்து பாஸ் பண்ணுறது. பட் மணின்னு எழுதிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக க்ரீன் கலர் பெனுக்கு போயிடுங்க. இது சூப்பராக, ஏன்னா வந்து பல ஆயிரக்கணக்கான பேர்கள் நான் கமெண்ட் செக்ஷன்லேயே போட்டது தான், நிறைய சேஞ்சஸ் கொடுக்கும். அதனால இந்த கலரில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெண்ணு போய் வாங்கிட்டு வர எவ்வளோ நேரம் ஆக போகுது, போய் வாங்கிட்டு வந்து பண்ணுங்க, இன்னும் பெட்டராக இருக்கும். ஓகேயா? ஸோ இதுதான் இந்த கலர் பென். இப்போது எப்படி எழுதலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இல்லாமல் இது பண்ணவே கூடாது, ஃபஸ்ட்டு விஷயம். அந்த நம்பிக்கை இருக்கவங்க தான் இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும், நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும். இப்போ வந்து என்ன ஒரு என்ன எழுதலாம்னா, இப்போ நான் எனக்கு சொல்கிறேனே, ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு சொல்கிறேன். இப்போ வந்து என்னோட வெயிட் வந்து அறுபத்தி ரெண்டரை கிலோ. இப்போ என்னோட வெயிட் வந்து எனக்கு ஐம்பத்தி ஒம்பது வரணும். ஐம்பத்தி ஒம்பது வந்தால் எனக்கு இன்னும் பெட்டராக இருக்கும், எனக்கு ஹெல்த் வைஸ் இன்னும் நான் நல்லா இருப்பேன் அப்படின்றது என்னோட ஆசை. ஸோ அப்போ நான் எப்படி எழுதுவேன்? என்னோட weight fifty nine K Gs, my weight is fifty nine K G, I am enjoying my health. இங்கிலீஷில் எழுதுனா, தமிழ் எழுதுனா, நான் என்னோட வெயிட்டு ஐம்பத்தி ஒம்பது கிலோ. இப்போ இப்போ இருக்க மாதிரி உருவகப்படுத்திக்கணும், நமக்கு அந்த இதுக்குள்ளே இருக்கோம் அப்படின்ற மாதிரி. இப்போ கரண்ட்டாக அதுக்குள்ளே இருக்கேன். நான் இப்போ இரு அறுபத்தொம்போது கிலோவுக்கு வந்துட்டேன், நான் அறுபத்தொம்போது கிலோவில் தான் இருக்கேன், என்னோட ஹெல்த்தை இன்னும் நான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு நம்ம அது அதுக்குள்ளேயே என்ஜாய் பண்ணுற மாதிரி எழுதணும். அதுக்கு நான் ஹெல்த் வைஸ் சொன்னேன்ல, ஸோ இது வெயிட்டு எல்லாமே என்ன ஹெல்த்து தானே கான்செப்ட் பேஸ் பண்ணி வருது. ஸோ நான் ப்ளூ கலர் பென்னு எடுத்துக்கிறேன். இதே வந்து நீங்கள் பணம் ரீதியாக எழுதணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா உங்களோட மைண்டுக்கு தெரியும் என்ன கெப்பாசிட்டி அப்படின்றது. இப்போ எனக்கு இந்த மாதம் என்னோட அக்கௌண்ட்டில் இவ்வளோ வரணும், அது வந்து ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஃபைவ் லேக்ஸ்லேருந்து ஃபிஃப்டி லேக்ஸ் வரைக்கும் அது அவங்க அவங்க கெப்பாசிட்டி. உங்களோட மைண்டுக்கு என்ன தோணுதோ, நான் உங்களோட என்ன பணம் ஈர்ப்பு இருக்க முடியுமோ அதை வந்து எழுதுங்க. இல்லை சிலர்கிட்ட இருந்து உங்களுக்கு பணம் வர வேண்டியது இருக்குது, அந்த பணம் வந்து வரணும், இந்த பர்டிகுலர் பர்சன்ட் வந்து எனக்கு வந்து தேர்ட்டி லேக்ஸ் வரணும் அப்படின்றத அது அப்படின்னு எனக்கு இவங்க கிட்ட இருந்து எக்ஸ் ஒய் இசட் ஏதாவது ஒரு பேரை வச்சுட்டு இவங்க எனக்கு முப்பது லட்சம் கொடுத்துட்டாங்க, இவங்க எனக்கு பத்து லட்சம் கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி கொடுத்த மாதிரி நினச்சிக்கோங்க. இதே வந்து நீங்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க, நான் இந்த கண்ட்ரிக்கு நீங்கள் வந்து கனடாவுக்கு ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க, எனக்கு கனடாவில் வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு எழுதுங்க. இந்த எக்ஸாமில் நான் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு எழுதுங்க. எனக்கு கல்யாணம் ஆகிவிட்டது, எனக்கு நல்ல பார்ட்னர் வந்து கிடைச்சிருக்காங்க அப்படின்னு எழுதுங்க. ஸோ நீங்கள் என்ன விதமான, ஏன்னா இவ்வளோதான் என்னால் எக்ஸாம்பிள் சொல்ல முடியும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷஸ் இருக்கும்ல. ஸோ அந்த பர்டிகுலர் விஷயம் இப்போ வந்து நடந்துட்டு இருக்க மாதிரி நம்பிக்கையாக இதில் எழுதணும். நான் சொன்ன கலர் பென்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், நான் இப்போ இங்கே இதை எழுதிக்கிறேன். என்னோட வெயிட்டு ஃபிஃப்டி நைன் கேஜிஸ் இருக்கணும் அப்படின்றது என்னோட ஆசை. My weight is fifty nine K Gs அப்படின்னு போடுறேன். அண்ட் இது வந்து ஹாப்பியாக எழுதணும். இன்னொரு முக்கியமான விஷயம், இது வந்து மனசார நம்பி சந்தோஷமாக எழுதணும். எந்த ஒரு டவுன் ஃபீலும் இங்கே வேண்டவே வேணாம். ஏன்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளோ யூனிவர்ஸ் வந்து அந்த ஹாப்பி மேக்னெட் மாதிரி அதை அட்ராக்ட் பண்ணி விடும். அப்போ வந்து இது எழுதுறப்பவே நமக்கு அந்த ஹாப்பியாக இது நடந்த மாதிரி நடந்த மாதிரி நினச்சாலே எப்படி இருக்கும், மைண்டு ஹாப்பி ஆகிடும், நார்மலாக ஹாப்பி ஆகிடும்ல. ஸோ அந்த மாதிரி நினச்சி இதில் எழுதுகிறோம். ஓகேவா? Fifty nine K Gs and I am enjoying my health.
ஓகே, இப்போது எழுதிட்டேன். ப்ளூ கலர் பென், ஹெல்த்னால ப்ளூ கலர், பணம்னா க்ரீன் கலர், ரிலேஷன்ஷிப்னா பிங்க் கலர் எழுதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெட் கலர் பென் எழுதுங்க. ஸோ இந்த மாதிரி எழுதிட்டு ஒரு ஒன் மினிட் விட்டுருங்க, அப்போ தான் நல்லா காயும். ஸோ காஞ்சிட்டு இதை வந்து வளர்ப்பிறையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்களா, என்னைக்கு வேணாலும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதாவது வளர்ப்பிறை வந்து எப்படியும் பத்து நாளுன்றது கண்டிப்பாக நமக்கு நடுவில் இருக்கும். ஸோ அந்த பத்து நாளைக்கு முன்னாடி ஒன்றாம் தேதியிலேருந்து, ஃபார் எக்ஸாம்பிள் ஜான்வரியில் பண்ண போகிறீங்கன்னா ஒன்றாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் எப்போ வேணாலும் எழுதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், டெய்லியும் இந்த பேப்பர் பேப்பர் இல்லை, இந்த பிரியாணி லீஃபை உங்களோட கையில் வச்சு உங்களோட ரைட் ஹேண்டை மேலே வச்சு ரெண்டு டு மூணு நிமிஷம், அந்த ரெண்டு டு மூணு நிமிஷம் கண்டிப்பாக டைம் இல்லாமல் யாருக்கும் இருக்கவே இருக்காது. நீங்கள் எப்போ வேணாலும் அந்த ரெண்டு டு மூணு நிமிஷம் எடுங்க. மேக்ஸிமம் மூணு நிமிஷம் வைங்களேன். த்ரீ சிக்ஸ் நைனோட கான்செப்ட் மூணு வச்சிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். மூணு நிமிஷமே நீங்கள் வைங்க. அந்த மூணு நிமிஷம் தூங்க போகிறதுக்கு முன்னாடியாக இருக்கலாம், தூங்கி எந்திரிக்கிறப்பவா இருக்கலாம், இல்லை நடு டைமில் ஏதாவது இருக்கலாம், மத்தியானமாக இருக்கலாம், எப்போ வேணாலும் இருக்கலாம். இது கூட இந்த பிரியாணி லீஃப் கூட நீங்கள் பௌர்ணமி வர வரைக்கும் மூணு நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் டெய்லியும். ஓகேவா? நீங்கள் கையில் இப்படி வச்சுட்டு அந்த மூணு நிமிஷத்துக்கு நீங்கள் இந்த என்ன இன்டென்ஷன் வந்து இங்கே எழுதியிருக்கீங்களோ அதை ஒரு படம் மாதிரி, ஒரு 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 சீனரி மாதிரி. எனக்கு வந்து இப்போ நான் ஐ ஃபிஃப்டி நைன் கேஜிஸ் வந்துட்டேன். அப்போ வந்து எனக்கு என்ன இருக்கும், ஃபிஃப்டி நைன் கேஜிஸ் வந்தால் ஆ நான் சாரீலாம் கட்டுறேன், எனக்கு பர்ஃபெக்டாக இருக்குது, நான் அப்படியே நல்லா ஃபிட்டாக இருக்கேன், நான் நல்லா பயங்கர பாடி டோன்டாக பண்ணிட்டேன், நான் எக்ஸசைஸ்லாம் பர்ஃபெக்டாக பண்ணிட்டு இருக்கேன், நான் பயங்கர என்ஜாய் பண்ணுறேன், நான் பயங்கர ஹெல்த்தியாக இருக்கேன். ஸோ அது எவ்வளோலாம் நம்மளால் வந்து இப்போ அந்த டுவெ ஃபிஃப்டி நைன் எனக்கு வந்துச்சுன்னா நான் என்னெல்லாம் அதில் பெனிஃபிட்ஸ் இருப்பேன், என்னெல்லாம் என்ஜாய் பண்ணுவேன். ஸோ அது எல்லாத்தையுமே விஷயத்தெல்லாம் மைண்டில் நினச்சி ஹாப்பி ஆக்கணும் மூணு நிமிஷம். ஸோ நீங்கள் என்ன பணமா, அந்த பணத்தை ரீதியான எல்லா ஹாப்பினஸை கொண்டுட்டு வாங்க. ரிலேஷன்ஷிப்பை அவங்க வந்து நம்மகிட்ட நல்லா பேசுகிறாங்க. இப்போ வந்து என்னோட ஹஸ்பண்ட் கூட நான் என்னோட ரிலேஷன்ஷிப் சூப்பராக இருக்கணும்னா என் ஹஸ்பண்ட் என்கிட்ட நல்லா பேசுகிறாரு, நல்லா பழகுறாரு, நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே போகிறோம், நாங்கள் வெளியே போய் ஜாலியாக சாப்பிட்டு வரோம், நல்லா ஒரு டிரைவ் போகிறோம், என்னெல்லாம் உங்களால் உங்களோட ஹஸ்பண்ட் கூட நினைக்க முடியுமோ அந்த இன்டென்ஷன்ஸ் எல்லாம் நம்பிக்கையோட மூணு நிமிஷம் வைங்க. இதே ரேக்கி ஹீலிங் தெரிஞ்சவங்களா இருந்தீங்கன்னா என்னெல்லாம் சிம்பிள்ஸ் அட்யூன்மெண்ட் எடுத்திருக்கீங்களோ எல்லா சிம்பிள்ஸும் அந்த மூணு நிமிஷத்தில் கலர் தெரப்பியில் இதில் அப்ளை பண்ணுங்கள். நான் கலர் என்கிட்ட படித்தவங்க எல்லாமே கலர் தெரப்பியில் தான் இருப்பீங்க. ஸோ கலர் தெரப்பியில் மூணு நிமிஷத்துக்கு இதில் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் நார்மலாக வைக்கிற இன்டென்ஷனை விட நீங்கள் சிம்பிள்ஸோட போட்டு ரேக்கியோட சேர்த்து பண்ணுறது ட்ரிபிள் the time உங்களுக்கு ஒர்க் பண்ணும். ஸோ வேறு லெவலில் ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும் ஹீலிங்கோட சேர்ந்து பண்ணுறப்போ. ஸோ தெரியாதவங்க இந்த மாதிரி பண்ணுங்க, ஹீலிங் தெரிஞ்சவங்க வேஸ்ட் பண்ணிடாதீங்க, உங்களோட சிம்பிள்ஸை போட்டு ஹீலிங்கோட பண்ணுங்க, இன்னும் பெட்டர் ரிசல்ட் இருக்கும். ஓகேயா? இந்த மாதிரி டெய்லியும் மூணு நிமிஷம் பன்னெண்டாம் தேதி வரைக்குமே, பன்னெண்டு பதிமூணாம் தேதி வரைக்குமே, அதாவது பௌர்ணமி வரைக்குமே டெய்லி மூணு நிமிஷம் நீங்கள் இன்டென்ஷன் வச்சு நீங்கள் செயல்படுங்க. அதே மாதிரி இது நிறைய எழுத வேண்டாம். இப்போ உங்களுக்குன்னா ஒன்று உங்களுக்கு இல்லை உங்களோட ஃபேமிலி மெம்பர் யாருக்காக எழுதுறீங்க, உங்களோட பையனுக்கு வேலை கிடைக்கணும், பொண்ணுக்கு வேலை கிடைக்கணும், கல்யாணம் ஆகணும், வெளிநாடு போகணும், இந்த மாதிரி இந்த பர்டிகுலர் விஷயம் நடக்கணும் உங்களுக்கு அப்படின்னு உங்களோட குழந்தைங்களுக்காக எழுதுறீங்க. இல்லை ஒரு வீடு வாங்கணும், உங்களோட ஹஸ்பண்ட் வேலை பெட்டராக இருக்கணும், அவரோட சம்பாத்தியம் இவ்வளோ இருக்கணும், ப்ரமோஷன் இவ்வளோ கிடைக்கணும் அப்படின்னு எழுதுறீங்க. அதாவது நம்மளை தாண்டி அடுத்தவங்களுக்கு இல்லை, ஸோ அவங்களுக்கு எழுதுறீங்கன்னா அவங்களுக்கு அவங்களே எழுதினாலும் ரொம்ப பெட்டர். அவங்களுக்கு சொல்லி கொடுத்து எழுத வச்சிங்கன்னாலும் ஓகே, இல்லைன்னா அவங்களுக்காக இன்டென் இன்டென்ஷன் வச்சு நீங்கள் எழுதினாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ ஒன்றே ஒன்று மட்டும் ஆனால் ப்ரியாரிட்டைஸ் பண்ணி ஒரு பிரியாணி லீஃப் எழுதுங்க. அதுதான் உங்களுக்கு ரிசல்ட் வந்து இன்னும் நல்லா விசிபிளாக உங்களுக்கு தெரிய வர ஆரம்பிக்கும். இப்படி எழுதிட்டு என்னை டெய்லி மூணு நிமிஷம் கண்டிப்பாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. பண்ணிட்டு என்னைக்கு வந்து பௌர்ணமி வருதோ, அதாவது இந்த மாதம் நான் சொன்னேன்ல பதிமூணாம் தேதி வருது, பதிமூணாம் தேதி காலையில் அஞ்சு மணிலேருந்து பதினாலாம் தேதி காலையில் அஞ்சு மணி வரைக்கும் நம்மளோட பௌர்ணமி ஹீலிங் செஷனும் எப்போ இருக்கும்னா அந்த அன்னைக்கு நைட் இருக்கும். பதிமூணாம் தேதி அன்னைக்கு ஈவினிங் எட்டு மணி இருக்கும். ஸோ நான் அங்கேயும் நான் அந்த பேட்டர்ன் வந்து ஹீலிங்கோட சேர்ந்து தான் பண்ண போகிறேன். ஸோ ஏன்னா இது அவ்வளோ பயங்கர சூப்பராக தெரியாத ஹீலிங் தெரியாதவங்க அப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கிடைச்சணும். ஓகே, இதை எடுத்துட்டு பௌர்ணமி அன்னைக்கு முடிச்சுட்டு கரெக்டாக இந்த மாதிரி தெரியுதா, இந்த மாதிரி பேர்ன் பண்ணிடுங்க. ஓகேயா, இந்த மாதிரி அழகாக ஃபுல்லாக பேர்ன் ஆகும். இப்படி ஆனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் வச்சுட்டு இதை வந்து இதோ இப்படி இருக்குது, ரொம்ப சின்ன ஆஷஸ் தான் வரும். இது பேர்ன் பண்ணால் குட்டி ரொம்ப அப்படியே லைட்டாக ப திருநீர் மாதிரி சின்னூண்டாயிடும். ஸோ இது பண்ணிட்டு இதை வந்து உங்களோட வீட்டு மொட்டை மாடியில் இல்லை பால்கனியில் வீட்டுக்கு வெளியே எங்கேயா இருந்தாலும் கொஞ்சம் வானத்தை பார்க்குற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஸ்கை தெரிஞ்சது, வானம் தெரிஞ்சதுனாலே ஓகே. அங்கே போய் நின்று இது கொஞ்சம் சூடு இறங்கட்டும்ன்ட்டு, ஏன்னா டக்குன்னு எடுத்துடாதீங்க, சூடாக இருக்கும். ஸோ சூடு இறங்கட்டும் அப்படின்ட்டு இதை வந்து உங்களோட கையில் இப்படி வச்சுட்டு இப்படி ப்ளோ பண்ணி விட்டுருங்க. அதையும் நான் பண்ணியே காமிச்சிடுறேன் தெளிவாக, உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் கூட இங்கே இருக்கக்கூடாது. இப்போ லைட்டாக சூடாக இருக்குது. ஓகே, இதை வந்து சூடு ஆறினோடனே உங்களோட கையில் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபேன் கிட்ட எல்லாம் நின்று பண்ணாதீங்க, ஏன்னா அப்படியே அதோட பறந்துடும். இது ரொம்ப லைட்டாக தான் இருக்கும். இங்கே பாருங்க, ரொம்ப இவ்வளோதான் இருக்குது. ஸோ இதை இப்படி எடுத்துட்டு யூனிவர்ஸ்க்கு நம்ம கொடுக்குறோம், நம்மளோட இன்டென்ஷன்ஸ் எல்லாம் யூனிவர்ஸ்க்கு வந்து நம்ம கொடுத்துட்றோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி வச்சுக்கோங்க. எங்கே எங்கே நீங்கள் உங்களோட ஜன்னலாக இருந்தாலும் சரி, டோருக்கு வெளியவா இருந்தாலும் சரி, எப்படி வேணாலும் நினைக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் எழுதி இத்தனை நாளாக ஒரு இன்டென்ஷன் வச்சுருப்பீங்கல்ல, அதை அப்படியே மைண்டுக்கு கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி ப்ளோ பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான். கண்டிப்பாக நம்ம என்ன விஷஸ் வந்து எழுதுனோமோ அதெல்லாம் வந்து டிவைன்லி கனெக்டட் பிளெஸ்ஸிங்ஸும் நடக்கும். இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு கல்ல ரெண்டு மாங்காய், டூ இன் ஒன் பெனிஃபிட்ஸ் இங்கே. ஸோ டிவைன் பிளெஸ்ஸிங்ஸும் நம்ம எடுக்கிறோம். இது எழுதுறப்ப நம்மளோட எஃபர்ட்ஸும் அந்த வேலையை நோக்கி பயங்கர ஷார்பன் ஆகிடும், பயங்கர எங்கேயும் லேகாம லேக் ஆகாமல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ ரெண்டும் சேர்த்து நமக்கு கம்ப்ளீட்டாக சக்ஸஸ் கிடைச்சுதான் தீரும். ஸோ கண்டிப்பாக பண்ணுங்க. உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக பண்ணுங்க. இல்லை யாருக்கு வந்து பண்ணணுமோ அவங்கள இதை பார்த்து அவங்கள வந்து பண்ண சொல்லுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் நிச்சயம். இதில் எங்கேயும் மிஸ் ஆகாது. கண்டிப்பாக பண்ணுங்க. இந்த நியூ இயர்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல சேஞ்சஸ் வரும். And all the best. Thank you.